ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினான்கு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சமர்ப்பணத்தின் ஆழமான பொருள். அவ்யக்த பாப்தாதா குமாரிகளோடு உரையாடுறாங்க. சூட்சும வதனத்திலிருந்து ஒரு பரிசை பாபா கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த பரிசை நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுங்க பார்க்கலாம். அவ்யக்த உருவில் பரிசும் அவ்யக்தமாகவே இருக்கும். சூட்சும வதனத்திலிருந்து நான் ஒரு நிலை கண்ணாடியை இன்று கொண்டு வந்திருக்கிறேன். நிலை கண்ணாடியை ஏன் பாபா கொண்டு வந்திருக்கிறாங்க? எத்தகைய முக்கிய நிகழ்ச்சிக்காக நீங்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கீங்க? சமர்ப்பணம் ஆக வந்திருக்கீங்களா அல்லது நீங்கள் சம்பூர்ணமாவதற்காக வந்திருக்கீங்களா? பாபா சமர்ப்பணம் ஆக போகிறவங்களுடைய முகத்தை பார்க்கவும் மற்றவர்களுக்கு காட்டவும் தான் சூட்சும வதனத்திலிருந்து ஒரு நிலை கண்ணாடியை இன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே சமர்ப்பணம் ஆகிட்டீங்களா? நீங்கள் அனைவருமே சமர்ப்பணம் ஆகிட்டீங்களா? நீங்கள் ஏற்கனவே சமர்ப்பணம் ஆகிவிட்டோம் என்று இந்த குழுவில் கருதுறவங்க யாரு? சமர்ப்பணம் அப்படின்னா என்ன? உங்களுடைய உடல் உணர்வை சமர்ப்பணம் செய்து விட்டீர்களா? ஆமாம் அல்லது இல்லை என்று பதிலளியுங்கள். உங்களுடைய உடல் உணர்வை சம்பூர்ணமாக சமர்ப்பணம் செய்து விட்டீர்களா? இதற்கு ஏன் ஆமாம் என்று நீங்கள் கூறுவதில்லை? உங்களுடைய சமஸ்காரத்தை சமர்ப்பணம் செய்து விட்டீர்களா? இதற்கு முயற்சி தேவைப்படுது. உங்களுடைய சமஸ்காரத்தை சமர்ப்பிக்கும் விழா எப்பொழுது கொண்டாடுவீங்க? குமார்களுடைய சமர்ப்பண விழாவை கொண்டாடுவதற்காக நீங்கள் வந்திருக்கீங்க. ஆனால் உங்களுடைய சமஸ்காரத்தை சமர்ப்பிக்கும் விழாவை கொண்டாட பாப்தாதா விரும்புகிறாங்க. இதை எப்பொழுது கொண்டாடுவீங்க? இதனால தான் ஒரு நிலை கண்ணாடியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இந்த நிலை கண்ணாடியில் மூணு விஷயங்களை பார்க்குறாங்க. ஒன்று, உங்களுடைய சமஸ்காரத்தின் சமர்ப்பணம். இரண்டாவது, உங்களுடைய உடல் உணர்வின் சமர்ப்பணம். மூன்றாவது, உங்களுடைய சம்பந்தங்களின் சமர்ப்பணம். உடலை சமர்ப்பணம் செய்வது என்றால் கர்ம இயந்திரங்களில் பற்றற்று இருப்பது. நிலை கண்ணாடியில் பாபா இந்த மூன்றையும் பார்க்குறாங்க. உங்களுடைய சமஸ்காரத்தின் சமர்ப்பணத்தின் விழாவை கொண்டாடும் பொழுது உங்களுடைய சம்பூர்ண ஸ்திதி சாட்சாத்காரமாகும்.
வரதட்சணையாக நீங்கள் எதை அடையிறீங்க? நீங்கள் சம்பூர்ண சுமங்கலி அப்படிங்கிற அந்த பாக்கியத்தை அடையும் போது சிரேஷ்டமான பாக்கியத்தை தானாகவே அடைவீங்க. சம்பூர்ண சுமங்கலி என்கிற பாக்கியம் நிரந்தரமாக இருந்து வரும்பொழுது உங்களுடைய பாக்கியமும் சதா காலத்துக்கும் இருந்து வரும். திருமணம் ஒரு பாக்கியம் என்று மனிதர்கள் கருதுறாங்க. திருமணம் அப்படிங்கிற பாக்கியம் நிரந்தரமாக இருந்து வருது அப்படின்னா பாக்கியமும் நிரந்தரமாக இருக்குது என்று பொருள். திருமண பாக்கியம் அதிகரிப்பதற்கு ஏற்ப சிரேஷ்ட பாக்கியமும் அதிகரிக்கும். திருமண பாக்கியத்தினுடைய அடையாளம் பிந்தி, திலகம், சிந்தி, அதாவது முன் நெற்றிச்சூடி மற்றும் பிந்தியும் இருக்கும். ஆகவே நிரந்தரமாக சுமங்கலி பாக்கியத்துடன் இருக்கிறவங்க நிரந்தரமாக பிந்துவினுடைய ஸ்மிருதியில் இருந்து வருவாங்க. நீங்கள் நிரந்தரமாக பிந்து ஸ்திதியில் இருந்து வந்தால் சுமங்கலி பாக்கியமும் நிரந்தரமாக இருந்து வரும். சுமங்கலி பாக்கியத்துக்கு ஏற்ப உங்களுடைய பாக்கியமும் உயர்ந்ததாக அமையும். சுமங்கலி பாக்கியம் நிரந்தரமாக இருந்து வருவதற்கு நான்கு அம்சங்கள் தேவை. எந்த நான்கு அம்சங்கள்? ஏதாவது ஒன்றையாவது பாபாவிடம் கூறுங்கள். ஸ்தூல வரதட்சணையை இங்கு கொண்டு வருவதை போன்று எந்த முயற்சிங்கிற வரதட்சணையை நீங்கள் கொண்டு வரணும்? ஒன்று, உங்களுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் உங்களுக்கு முன் சதா இருந்து வர வேண்டும். இரண்டாவதாக, பாபாவினுடைய ஸ்ரீமத் சதா உங்களுடைய எதிரிலேயே இருந்து வர வேண்டும். மூன்றாவது, பாபாவினுடைய நற்செய்தி. நான்காவது, உங்களுடைய சாந்திதாமம் என்கின்ற வீட்டை முன்னிலையில் வைத்திருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் குறிக்கோள் உங்களுக்கு முன்பு வைத்திருப்பதனால உங்களுடைய முயற்சி தீவிரமாகும். முயற்சி செய்யும் பொழுது பாபாவினுடைய ஸ்ரீமத்தை உங்களுடைய உணர்வில் வச்சிருந்தா உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். அனைவருக்கும் நீங்கள் பாபாவினுடைய நற்செய்தியை வழங்கணும். இது சேவையாகுது. வேறு எதை தற்பொழுது நீங்கள் நினைவு கூற வேண்டும்? உங்களுடைய சொந்த வீடு. நாம் இப்பொழுது வீட்டிற்கு திரும்ப வேண்டும். வீடு திரும்பும் நேரம் இது. அந்த நேரம் இப்பொழுது நெருங்கிடுச்சு. மேற்கூறிய நான்கு அம்சங்களில் ஒன்று இல்லாட்டினாலும் அந்த பலவீனம் உங்களை ஒரு சாதாரண முயற்சி செய்பவராகவே ஆக்கிடும். ஆகவே பலவீனத்தை அகற்ற இந்த நான்கு அம்சங்களையும் உங்களுடைய முன்னிலையில் வைங்க.
லா மேக்கர் என்கின்ற புதிய பட்டத்தை பாப்தாதா குழந்தைகளுக்கு வழங்குறாங்க. பீஸ் மேக்கர் என்கின்ற பட்டத்தை பல மனிதர்கள் வழங்குறாங்க. ஆனால் இன்று பாப்தாதா உங்களுக்கு லா மேக்கர் என்கின்ற புதிய பட்டத்தை வழங்குறாங்க. சத்தியுகத்தில் இருக்கும் சட்டம் ஒழுங்கை நீங்கள் தான் உருவாக்குறீங்க. நீங்கள் தான் லா மேக்கர் என்கின்ற உணர்வு இருந்து வந்தால் எந்த ஒரு அடியை எடுத்து வைக்கும் முன்பும் நன்கு ஆலோசித்தே வைப்பீங்க. தலைமை நீதிபதி தீர்மானிப்பதே சட்டமாகுது. ஆகையினால இங்கு அமர்ந்திருக்கும் நீங்கள் அனைவருமே லா மேக்கர். எனவே நீங்கள் எந்த ஒரு தவறான காரியத்தையும் செய்யக்கூடாது. நீங்கள் லா மேக்கர். ஆகவே நீங்கள் எத்தகைய எண்ணங்களை உருவாக்கினாலும் எந்த அடி எடுத்து வைத்தாலும் இந்த முழு உலகினரே உங்களை காணும் பொழுது அவர்கள் உங்களை பின்பற்றுவார்கள். உங்களுடைய பிரஜைகள் உங்களை பின்பற்றுவார்கள். நீங்கள் அனைவருமே லா மேக்கர். இருப்பினும் இதிலும் வரிசை கிரமம் இருக்குது. இன்று இக்குழுவை பார்த்து பாப்தாதா எத்தனை லா மேக்கர் இங்கு இருக்கிறாங்க அப்படின்னு வியந்து புன்முறுவல் செய்கிறாங்க. இவ்வாறு உங்களை கருதி நடந்து வருகிறீர்களா? இவ்வளவு பொறுப்பு உங்களுக்கு உள்ளது அப்படின்னு நினைச்சிங்கன்னா சிறு சிறு விஷயங்கள் யாவும் மறைந்துடும். நான் எதனை செய்கின்றேனோ அதனை மற்றவர்களும் பார்த்து அதே மாதிரி செய்வாங்க அப்படிங்கிற அந்த ஸ்லோகனும் உங்களிடத்துல இருக்குது. இந்த ஸ்லோகன் நினைவில் இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் சரிவர செய்வீங்க. நீங்கள் தனியாக இருப்பதாக நினைக்காதீங்க. உங்கள் ஒவ்வொருவருக்கும் பின்னால் ஒரு ராஜ்யம் இருக்குது. அவங்கள் அனைவரும் உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் செய்யும் காரியங்களை மற்றவர்களும் பார்த்து அதே மாதிரியே செய்வாங்க அப்படிங்கிறத சதா நினைவில் வச்சிருங்க. இதனால் ஒவ்வொருவனுடைய சமஸ்காரத்தின் சமர்ப்பண விழா வெகு விரைவில் நடைபெறும். மேடையில் இந்த விழாவை கொண்டு வர நீங்கள் இப்பொழுது தயார் செய்யணும். நல்லது. இரு குமாரிகளினுடைய சமர்ப்பண விழா இன்று எந்த காரியத்துக்காக அழைச்சிங்க? சங்கம யுகத்துல தாயும் தந்தையும் உங்களை அரியாசனத்துல அமர்த்துவாங்க. சங்கம யுகத்துல எத்தகைய ராஜ்யத்தை அடையும் திலகத்தை நீங்கள் அடையிறீங்க? சங்கமயுகத்தினுடைய திலகத்தை அடைந்துட்டீங்களா அல்லது இனிமேல் தான் அடைய வேண்டுமா?
சங்கம யுகத்தினுடைய சிம்மாசனத்தை அடைந்துட்டீங்களா? சேவையினுடைய பொறுப்பு அப்படிங்கிற அந்த கிரீடம் இருக்குது. ஆனால் சிம்மாசனம் ஏது? சங்கம யுகத்தினுடைய சிம்மாசனத்தை அடைந்த பிறகுதான் சத்தியுகத்தினுடைய சிம்மாசனத்தை நீங்கள் அடைய முடியும். சகல ஆபரணங்களாலும் நீங்கள் அலங்கரிக்கப்படுறீங்களா? அல்லது இப்பொழுதும் அலங்கரிப்பதிலேயே ஈடுபட்டு இருக்கீங்களா? இப்பொழுது ஆபரணங்களால் நீங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கீங்க. இந்த பழக்க வழக்கங்கள் சங்கம யுகத்தில் தான் ஆரம்பமாகுது. ஏன்னா சங்கம யுகம்தான் விதை விதைக்கும் தருணம். விதை விதைக்க ஒரு காலம் ஒதுக்கப்பட்டுள்ளது போன்றே சங்கம யுகம்தான் திவ்யமான பழக்க வழக்கங்களை உருவாக்கும் காலம். விதை உருவில்தான் அனைத்தும் விதைக்கப்படுகின்றன. விதையை விதைக்கும் நேரத்தில் நீங்கள் அனைவரும் விதையை விதைக்க உதவ வேண்டும். இன்றைய விழா சாதாரண விழா அல்ல. நீங்கள் லா மேக்கர் என்பது பற்றி ஏற்கனவே கூறியிருக்கிறோம். பழக்க வழக்கங்களுக்கான விதையை விதைக்கும் நாள் இது. இத்தகைய போதை உங்களிடத்துல இருக்குதா? சகல பழக்க வழக்கங்களும் பிராமணர்களால் தான் உருவாக்கப்படுகின்றது. இத்தகைய மகத்தான காரியத்துக்கு, அதாவது உலக மாற்றத்தினுடைய காரியத்துக்கு நீங்கள் தான் ஆதாரம். எவ்வளோ நேரத்தில் இந்த உலகத்தை நீங்கள் மாற்றுவீங்க? இன்னும் எவ்வளோ நேரத்தில் நீங்கள் இதற்கு தயாராவீங்க? நீங்கள் எப்பொழுதும் எவர் ரெடியாக இருக்கீங்களா? எந்த சொரூபத்தில் நீங்கள் உங்களை அனுபவம் செய்து வரீங்க? நீங்கள் அனைவரும் எந்த சொரூபத்தில் அமர்ந்திருக்கீங்க? நாளுக்கு ஏற்ப சொரூபம் அமையணும். சங்கமயுகத்தினுடைய சபை சத்தியுகத்தினுடைய சபையை விட உயர்ந்தது. சர்வ ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு நீங்கள் விளங்குறீங்களா? அல்லது இந்த குமாரிகளை மட்டுமே பார்த்து வரீர்களா? சங்கமயுகத்தின் ஒவ்வொரு அலங்காரமும் சத்தியுகத்தின் அலங்காரத்தை விட மிக சிரேஷ்டமானது. பாப்தாதா இவ்வாறு அலங்கரிக்கப்பட்டுள்ள மூர்த்திகளை பார்த்து வருகின்றார். இங்குள்ள கிரீடத்தை ஒப்பிடும் பொழுது சத்தியுகத்தினுடைய கிரீடம் ஒன்றுமே இல்லை. சங்கமயுகத்தின் கிரீடத்தை நீங்கள் தரித்திருக்கிறீர்கள். இந்த கிரீடமும் சிம்மாசனமும் நிரந்தரமாக இருக்க நீங்கள் எத்தகைய முயற்சி செய்வீங்க? அதற்கு மூன்று அம்சங்களை நீங்கள் நினைவில் வைத்திருக்கணும். இந்த சமர்ப்பண விழா மற்றும் முடி சூட்டும் விழாவின் பழக்க வழக்கங்கள் சங்கமயுகத்தில் ஏதாவது முறையில் நடந்து வருகின்றன. இந்த உலகின் சம்பிரதாயம் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா?
அவர்களிடத்தில் எத்தனை வகையான பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன? அதாவது திருமணத்திற்கு ஒன்று பிராமணர்களின் மூலமாக, இரண்டாவது நீதிமன்றத்தின் மூலமாக, அதாவது பதிவு திருமணம், மூன்றாவது கோயிலில் உள்ள குருக்களின் மூலமாக. இதற்கான விதை ஏதாவது ஒரு வழியில் இங்கு விதைக்கப்படுகிறது. மதுவனம் ஒரு கோயில், சைத்தன்யமான கோயில். ஆத்மா பரமாத்மாவை திருமணம் செய்யும் விழா இந்த கோயிலில் நடைபெறுகிறது. இத்துடன் நீதிமன்றத்தின் சம்பிரதாயமும் இங்குதான் ஆரம்பமாகுது. நீங்கள்தான் லா மேக்கர் என்று கூறுகிறோம். உங்களினுடைய முன்னிலையில் அவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறாங்க இல்லையா? ஆகவே இது ஒரு நீதிமன்றம் ஆகிவிடுகிறது. இந்த மூன்று பழக்கங்களும் இந்த சங்கம யுகத்தில் அலௌகிக முறையில் நடைபெறுது. இவற்றினுடைய நினைவு சின்னங்கள் ஸ்தூலத்தில் பிறகு மற்ற யுகங்களில் தொடர்கின்றன. நல்லது. எந்த மூன்று அம்சங்களை நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும்? ஒன்று, உங்களை விஸ்வ கல்யாணக்காரிகளாக கருதி நடந்து வர வேண்டும். இரண்டாவதாக ஆணவம் இல்லாதிருக்க வேண்டும். மூன்றாவதாக உரிமையுடையவர்களாக உங்களை கருத வேண்டும். உங்களுடைய உரிமையையும் முன்னிலையில் வைத்திருக்க வேண்டும். மற்றும் பணிவு என்கின்ற நற்குணத்தையும் முன்னிலையில் வைத்திருக்கணும். அத்துடன் விஸ்வ கல்யாணம் என்கின்ற உங்களுடைய கடமையையும் எதிரில் வைத்திருக்கணும். இந்த மூன்று கருத்துகளையும் நீங்கள் சதா நினைவில் வைத்திருக்கணும். மற்ற ஒருவர் உங்களுக்கு அவமரியாதை செய்தாலும் அவருக்கும் நன்மை ஏற்பட வேண்டும் என்கிறவாறே உங்களுடைய திருஷ்டி மற்றும் விருத்தி அமைந்திருக்க வேண்டும். உங்களுக்கு உரிமை உள்ளது என்கிற உணர்வுடன் நடந்து வரும்போதும் பணிவுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய உரிமைக்கு சரிசமமாக பணிவும் இணைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கிரீடமும் சிம்மாசனமும் நிரந்தரமானவையாக இருக்கும். நல்லது. கேள்வி: எத்தகைய குழந்தைகளை மாயை ஒரு பொழுதும் துன்புறுத்த முடியாது? பதில்: சதா பாபாவுடன் இணைந்துள்ள குழந்தைகளை மாயை ஒரு பொழுதும் துன்புறுத்த முடியாது. நீங்கள் எப்பொழுதும் பாபாவோடு இணைந்திருந்தால் மாயை உங்களை துன்புறுத்த முடியாது. நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டால் உடனே மாயை உங்களுடன் போர் தொடுக்கும். உங்களை தோற்படிப்பதற்காக மாயை முதல்ல பாபாவிடமிருந்து உங்களை விலக்குகிறது. பிறகு உங்கள் மீது போர் தொடுக்கிறது. ஆகவே இப்பொழுது உங்களுக்கு மாயையினுடைய யுக்தி தெரிந்துவிட்டது. நீங்கள் புத்திசாலியாக ஆகிட்டீங்க. ஆகவே மாயை இப்பொழுது உங்களை ஏமாற்ற முடியாது.
கேள்வி: நிலையான ஸ்திதியை அடைவதற்கு எது ஆதாரம்? இவ்வாறு நிலையான ஸ்திதியில் இருந்து வரும் குழந்தைகளினுடைய அடையாளம் என்ன? பதில்: நிலையான ஸ்திதிக்கு ஆதாரம் ஒரே ஒரு தந்தையினுடைய நினைவுதான். பலரின் நினைவு இருந்தால் நிலையான ஸ்திதி இருக்காது. மாறாக மாறி மாறி நிலை மாறி வரும் அந்த ஸ்திதி தான் இருக்கும். சர்வ சம்பந்தங்களின் இனிமையின் அனுபவம் மற்றும் அந்த ஒரு பாபாவிடமிருந்து அடைந்து வரும் சர்வ பிராப்திகளினுடைய அனுபவம் இருந்து வரும்பொழுது புத்தி வேறு ஒரு திசையில் செல்ல முடியாது. பாபா ஒருவரை தவிர வேறு ஒருவர் இல்லை என்றால் புத்தி விஷமம் செய்ய முடியாது. இறைவனின் அன்பை அடைந்துள்ளவர்களின் மீது உலகில் உள்ள மற்ற அனைவருமே அன்பு செலுத்துவார்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.